Hello friends, welcome to my channel Me and மாமியார். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற சாரீ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம pure cotton saree வெயிலுக்கு கட்டிக்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த கலெக்ஷன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா, நான் batik cotton saree video post பண்ணியிருந்தேன். ஸோ அந்த சாரீக்கு ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அண்ட் இன்றைக்கி வரைக்குமே அதுக்கு டெய்லி வந்துட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அந்த கலெக்ஷன் வரிசையில் நம்மளுக்கு வர சாரீ காட்டன் சாரீ இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டை அண்ட் டை ஸ்டைலில் வந்துட்டு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. ஸோ இந்த காட்டன் pure cotton saree வந்துட்டு நீங்கள் வெயிலுக்கு கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்ட் காட்டனாக இருக்கும். ரொம்ப மொட மொடன்லாம் இருக்கவே இருக்காது. ஸோ இது ரொம்ப சாஃப்ட் காட்டனுங்க. ஒரு வாட்டி நீங்கள் துவைச்சிட்டாலே போதும். இன்கேஸ் நீங்கள் ஆஃபீஸ் வேர் அப்படின்னா நீங்கள் ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணலாம். இல்லை வீட்டில் தான் கட்டிக்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஸ்டார்ச் போடாமல் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணினாலே ரொம்ப நல்லா மெத்துன்னு சாஃப்டாக இருக்குங்க. ஸோ இந்த சாரீ வந்துட்டு நம்ம நான் உங்களுக்கு இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் ப்ரைஸோட சொல்லியிருக்கேன், மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த சாரீ வந்துட்டு நம்மளுக்கு ஒரு டென் கலர்ஸில் வருதுங்க. இந்த பன் இந்த செட்டு வந்துட்டு அப்படியே டென் கலர்ஸு. ஸோ இந்த டென் கலர்ஸில் உங்களுக்கு எதாவது கலர் வந்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு ஒரு ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. ஸோ மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு எனக்கு ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் என்னன்னு வந்துட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் மென்ஷன் பண்ணியிருக்க ப்ரைஸை உங்களுக்கு இதே தாங்க. இது வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் கிடையாது இந்த சாரீ. இந்த எயிட்டி கவுண்டில் வந்துட்டு நம்ம இந்த சாரீ வந்துட்டு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சாரியோடைய கவுண்ட்டு எயிட்டி தான். உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. எயிட்டி கவுண்ட் அப்படிங்கிறதுனால, எயிட்டி த்ரெட் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு பார்டர் அண்ட் பல்லு வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு ஈவினிங் வியர் மாதிரி கூட நீங்கள் இதை கட்டிட்டு போகலாம். கிட்ட இருக்கிற ஹோட்டலுக்கு எங்கேனா போகணுன்னா கூட நீங்கள் இதை கட்டிட்டு போகலாம். ஸோ இது ரொம்ப நார்மல் காட்டன் சாரீ மாதிரியும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் வெளியே கட்டிட்டு போகிற மாதிரியும் இருக்கும் இந்த சாரீ. இந்த சாரியோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு six hundred and fifty rupees தரேங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி இன்க்ளூடிங் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரேன். இதில் எந்த எல்லா சாரியுமே நம்மக்கிட்ட வந்துட்டு எல்லா சர்ப்ளஸாகவே ஸ்டாக் இருக்குது. ஸோ இதில் எந்த சாரீ வேணும் அப்படின்னாலும் எத்தனை பீஸ் வேணாலும் நம்மளால் ப்ரொவைட் பண்ண முடியுங்க. ஸோ இந்த சாரியில் வந்துட்டு உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த சாரீ எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்குறவங்க மட்டும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாருக்கும் என்னால் ரிப்ளை பண்ண முடியல. எல்லா டீட்டெயில்ஸுமே நான் இந்த வீடியோலேயே கொடுத்துட்றேன். ஸோ வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க மட்டும் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க.
ஸோ இந்த சாரீ வந்துட்டு லென்த் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் தான் வருது. கலர் ஷேட் ஆகாதுங்க, கலர் ப்ளீட் ஆகாது. ஸோ இது சாயம் போகாது இந்த சாரீ. ஸோ இது டை அண்ட் டை டைப்பில் வருது இந்த சாரீ. நம்மளுக்கு சின்ன ஸ்மால் பார்டர் வருது, ஜரி பார்டர். ஸோ இந்த சாரீ வந்துட்டு நம்மளுக்கு மறுபடியும் சொல்கிறேன், six hundred and fifty rupees including free ஷிப்பிங்கோட தரோம். ஸோ இந்த ஷ இந்த சாரீ உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க மெசேஜு. அண்ட் உங்களுக்கு புக் பண்ணின சாரீ எல்லாருமே வந்துட்டு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். So thank you for the overwhelming response for batik cotton saree and Sungudi saree, linen cotton saree. இதே மாதிரி தான் வந்துட்டு சீப் அண்ட் பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு டெய்லி நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு என்ன சாரீ வேணும்னாலும் நம்ம புக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் கலர் அவைலபிலிட்டி இல்லை அப்படின்னா நம்ம வர வச்சு தான், ஸ்டாக் வர வச்சு தான் கொடுக்க முடியும். So thank you for understanding and thank you for the response and trust. So thank you for வாட்சிங். பாய்.